இந்த புடவை வந்து வாழைநார் காட்டன். இது வந்து 1800லேருந்து இருக்குது. ஒவ்வொரு டிசைனுக்கு பொறுத்தது. இந்த சாரியில் வந்து டெம்பிள் டிசைன் இந்த மாதிரி இதுவும் பனானா ஃபைபர் தான் பண்ணிகிட்ருக்கோம். முழுக்க முழுக்க eco friendly natural dyes, herbal dyes இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து 2500 ரூபாய் வருது. இதெல்லாம் இது வந்து ஷர்ட்டிங் இருக்குது. அது வந்து மூங்கிலால் செஞ்சப்பட்டுள்ள புடவை, மூங்கில வித் சில்க்கு. இதே மாதிரி அதை banana fibre and silk, silk வந்து நேச்சுரல் மல்பெரி சில்க்கு. இந்த மாதிரி பலவேறமான இயற்கை நேச்சுரல் ஃபைபர், இயற்கை சாயத்தினால தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கிறோம். அதே சமயத்தில் வந்து இந்த ஃபைபர் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் வாழை பட்டையில், காஞ்ச பட்டையில் வந்து ஹேண்டிகிராஃப்ட்ஸு பண்ணும்போது வீட்டிலேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக ஒரு ஸ்கீமாக இருக்குது. இது உடனடியாக அனைத்து மாவட்டம் 34 டிஸ்ட்ரிக்டில் வந்து மகளிர் திட்டம் PO மூலமாக இது கொடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 34,000 பேர் வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்கீமாக இருக்குது. அற்புதமான ஸ்கீம். என் பேர் சேகர், அனகாபுரத்தில் இருக்கிறோம் நாங்கள், செங்கல்பட்டு மாவட்டம். நாங்கள் வந்து பாரம்பரியமிக்க மூன்றாவது தலைமுறை நெசவு பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் வந்து பனானா ஃபைபர் அப்படின்னு சொல்லிட்டு கான்செப்டில் நாங்கள் பண்ணும்போது எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. உலக அளவில் ரெண்டாவது இடத்துல இருக்கோம் நம்ம பாரத தேசம். ஃபஸ்ட்டு வந்து பிரேசிலு, அங்கே வந்து அங்கேயும் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஹேண்டிகிராஃப்ட்ஸ் மற்றதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே டெக்ஸ்டைல் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் விடாமுயற்சி பண்ணிக்கிட்டு எங்களுக்கு சப்போர்ட் வந்து தேசிய வாழை ஆராய்ச்சி நிலையம், அப்புறமா கருப்பையா ஐயா அவர்களும் எங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கைனால் எடுக்கிறதுனால மிஷின் மேடு இல்லை, ஏன் இந்தியாவிலும் கிடையாது. கண்டினியூஸாக யானு வர்ற அளவில் இல்லை. நாங்கள் R&D பண்ணிகிட்ருக்கோம். அந்த R&D பண்ணுறதுக்கு சப்போர்ட் கிடைச்சதுன்னா இது பெரிய அளவில் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு கல்டிவேஷன் ஆகுது, காட்டனும் கல்டிவேஷன் ஒரு வருஷம் ஆகுது. இந்த பனானா ஃபைபர், பனானா பிளான்ட் அது யூஸ் பண்ணும்போது வாட்டரும் சேவ் ஆகுது. காட்டன் வந்து யூசேஜ் வந்து கம்மியாகும்போது நமக்கு வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபார்மர்ஸ் பெனிஃபிட்டும் அடையிறாங்க, உமன் எம்பவர்மெண்ட் அவங்களும் பெனிஃபிட் அடையிறாங்க. இது வாழ்க்கை தரத்தை மேம்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ மட்டும் சாரீ மட்டும் இல்லாமல் ஷர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து டெனிம் பனானா ஜீன்ஸில் நாங்கள் கொண்டு வந்துக்கிட்டு அதுக்கு உண்டான ஆயத்த பணிகள் பண்ணிகிட்ருக்கோம். இது பெரிய அளவில் கொண்டு போகணும். அந்த பெரிய அளவில் கொண்டு போகிறதுக்கு என்ன வழின்னா டெக்னாலஜி எங்களுக்கு தேவை. டெக்னாலஜியில் வந்து சில மேலை நாடுகள் இருக்குது, வியட்நாமு இந்த மாதிரி தேசத்தில் இருக்குது. அங்கே வந்து எங்களை வந்து மாநில அரசு எங்களை அனுப்பிவிட்டாங்கன்னா பெரிய அளவில் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பனானா ஃபைபர் வந்து இது வந்து எக்கனாமிக் ஜோன் வைக்கணும்னு என்னுடைய கான்செப்ட். நம்ம இந்தியாவில் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம். அவ்வளோ வேஸ்ட்டாக போகுது. காவேரி டெல்டா பகுதியில் நிறைய ஹெக்டார் கணக்கில் பனானா கல்டிவேஷன் பண்ணுறாங்க. அவ்வளோ யூஸ் வேஸ்ட்டாக தான் போகுது. அது பயன்பாட்டுக்கு வந்ததுன்னா இன்னும் பெரிய அளவில் கொண்டு போகலாம். இப்போ சாரீ பண்ணிகிட்ருக்கோம், ஷர்ட் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ அது பிறகு வந்து வேஸ்ட்டாக போகிற ஃபைபர்லேருந்து ஜுவல்லரி பண்ணிகிட்ருக்குறோம். அப்புறமா வந்து செப்பல், ஹேண்டிகிராஃப்ட்ஸு இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்கோம். இது முழுக்க முழுக்க பெண்களால் உருவாக்கப்பட்டுள்ள ஒரு இண்டஸ்ட்ரியாக இருக்கிறதுனால மகளிர் மேம்பாடு, அவங்க வாழ்க்கை தரம் மேம்படையும். ஒரு நாளைக்கு ஐடி பீப்புள் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 40,000 50,000 குறைஞ்சபட்சம் வாங்குறாங்க. இந்த ஃபார்மர்ஸும் சரி, வீவர் கம்யூனிட்டியும் சரி, கிட்டத்தட்ட வந்து ஒரு 10,000 ரூபாய்க்குள்ளே தான் சம்பாதிக்கிறாங்க. அவங்க வந்து 20,000 ரூபாய் சம்பாதிக்கணும், 25,000 ரூபாய் சம்பாதிக்கணும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து நியூ டிசைன் டெவலப் பண்ணுறதுக்கு எங்களுக்கு விடாமுயற்சி பண்ணியிருக்கிறதுனால ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனாலும் எங்களுக்கு வந்து மாநில அரசு, மத்திய அரசு உதவிகள் செஞ்சாங்கன்னா பெரிய அளவில் கொண்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்புகளாக இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் வந்து banana fibre textile and handicraft cluster ஆரம்பிக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். எங்களுக்கு வந்து மாநில அரசு பூம்புகார் நிறுவனம், மாநில அரசு கைத்தறி ஜவுளித்துறை அமைச்சகம் அவங்க மூலியமாக எங்களுக்கு போதுமான இடவசதி செஞ்சு கொடுத்தாங்கன்னா பெரிய அளவில் கொண்டு போகலாம். இப்போ அதே சமயத்தில் வந்து ஸ்ரீலங்காவும் மற்ற ஆப்பிரிக்கா கண்ட்ரிலெல்லாம் வந்து பனானா பற்றி அவேர்னஸ் வந்தாச்சு. அவங்களுக்கு ட்ரைனிங் கேட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து இந்தியாவில் வந்து வடகிழக்கு மாநிலம் அஸ்ஸாம், மிசோரம், மேகாலயா, நாகாலாந்து இந்த மாநிலத்தில் அங்கே இருக்கிற உமன் வீவர்ஸு அவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறோம். அவங்க பெரிய அளவில் கொண்டு போயிருக்கிறாங்க. அந்த பெரிய அளவு கொண்டு போகும்போது அவங்களுக்கு வாழ்வாதாரம் மேன்மை அடைஞ்சிருக்கு. நாங்கள் வந்து எங்களுடைய ப்ராடக்ட் ஒரு விமானத்தில் ஏற்றி கண்டெய்னராக அனுப்புகிறோம் அப்படின்னு தான் எங்களுடைய விஷன். தமிழ்நாடு ஃபுல்லாகவே நாங்கள் ட்ரைனிங் கொடுக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு இருக்கிறோம். என்னுடைய தொலைபேசி வந்து 9841541883. அது மட்டும் இல்லாமல் ஆந்திர பிரதேசத்தில் வந்து அனந்தபுரம் டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. அங்கே அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மூலியமாக நாங்கள் ஒரு MO sign பண்ணியிருக்கிறோம். அங்கே இருக்கிற ஃபார்மர்ஸுக்கும் மற்ற வீவர்ஸுக்கெல்லாம் வந்து ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சாச்சு.